ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னா, நம்ம சேனல் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இதை நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவி செய்ய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக நம்ம வந்து ஒரு டூல் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சேனலோட டிஸ்க் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே அதை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த டூல் என்ன, இந்த டூலை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணோம்? ஸோ மல்டி இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு மட்டுமே இந்த டூல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி அனலைஸ் பண்ணணும், என்னெல்லாம் நம்ம வந்து இதில் நம்ம கொடுத்துருக்கோம், இந்த டூல் பற்றின முழு விவரமும் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்க வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்றைய ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு பொசிஷனலாக நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங் எடுக்கணும் ஒரு ஆப்ஷனில், அது வந்து ஸ்டாக் ஆப்ஷனில் இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டாக் கேஷ் மார்க்கெட்டில் நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு இண்டெக்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு பொசிஷனல், அதாவது ஒரு டூ டேஸ் ஒன் டே வந்து அதை நம்ம ஹோல்டிங் பண்ணுற மாதிரி இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரிக்கான ஒரு கோர்ஸும் இதில் நம்ம வந்து கொடுப்போம். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், intraday trading, positional trading with அது வந்து நீங்கள் ஃபியூச்சர் ஆப்ஷன், கிரிப்டோ, இப்படி நீங்கள் இந்த பொசிஷனல் ட்ரேடிங் அப்படிங்கிறது எதில் வேணாலும் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதுவுடைய கோர்ஸும் நம்ம கொடுக்குறோம். அதுக்குண்டான டூல் என்ன, அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயமும் இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனல் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கிறதுனால ஸோ அந்த இதை நம்ம வந்து எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக நம்ம வந்து இந்த டூல் வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஓகே, ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் இதில் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த ஒரு கேண்டில் நீங்கள் சார்ட் லோட் பண்ணாலும் அது வந்து இந்த கால்குலேஷன் வந்துடும். ஸோ இந்த கால்குலேஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ முதல்ல நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஓகே, ஸோ கால்குலேஷன் வந்து இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் எவ்வளவு ஓப்பன், அதாவது ஓப்பன் ஆன வேல்யூவை விட அது ஹை போயிருக்கு எவ்வளவு, லோ போயிருக்குது எவ்வளவு, ஃபைனல் அது எங்கே க்ளோஸ் வச்சிருக்கு, இந்த மூணு வேல்யூ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து இப்போ ஹை வந்து நூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தாறு, அந்த ரவுண்ட் நம்பர் மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த ரவுண்ட் நம்பர் மட்டுமே நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா இருபது காசு இருக்குது. நம்ம அந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற ரவுண்ட் நம்பரை எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ ஹை போன ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு மைண்டடாக வாட்ச் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு மா கால்குலேஷன், ஒரு ஃபார்முலா. அதே நேரத்தில் இது ஒரு மேத்தமெட்டிக்கல், இது வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ ஹை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா, இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகே, ஸோ இதோட closing price first five minute candle, எல்லாமே ஃபைவ் மினிட் கேண்டில் மட்டும்தான் இது வந்து ரேஞ்சு. ஃபைவ் மினிட் கேண்டிலோட க்ளோஸ் ப்ரைஸ் பார்த்தோம்னா இருபத்தாறு நூற்றி முப்பத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ இன்ட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா இதோட மல்டிபிள் பண்ணிக்கணும். ஸோ இன்ட்டு இருபத்தாறு நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படின்னு நம்ம போட்டோம்னா அதை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து லோ ப்ரைஸ் எவ்வளவு மார்க்கெட் அந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் எவ்வளவு லோ போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த லோ பார்த்தோம்னா இருபத்தாறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது லோ. ஓகேவா? ஸோ அப்போ இது என்ன பண்ணணும்னா டிவைட் பண்ணிடணும், அந்த ப்ரைஸோட இதை டிவைட் பண்ணிடணும். இருபத்தி ஆறு ஜீரோ நைன்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம வந்து போட்டு அதை டிவைட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். அப்போ இது வந்து high value. So market open five minute candle இருக்கக்கூடிய ரேஞ்ச் வச்சு நம்ம பார்க்கும்போது நூற்றி எண்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். இது எப்படி நம்ம இது பண்ணியிருக்கோம், இதை நம்ம எப்படி இது யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல லைன் போட்டுக்கிட்டேன், நூற்றி எண்பது ரூபா அப்படிங்கிற இடத்துல லைன் போட்டேன். நெக்ஸ்ட்டு இதே தான். ஸோ இதை நம்ம அப்படியே வந்து லோக்கு நம்ம கால்குலேஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட லோ எவ்வளவு? இருபத்தாறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஓகேவா? இருபத்தாறு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு இல்லை ஜீரோ தொண்ணூத்தஞ்சு. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். எதோட மல்டிபிள் பண்ணுறோம்? இந்த ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோஸோட மல்டிபிள் பண்ணுறோம். இருபத்தாறு ஜீரோ முப்பத்தி ஒன்று. ஓகேவா? ஜீரோ நூற்றி முப்பத்தொன்று, இருபத்தாறு நூற்றி முப்பத்தி ஒன்று. ஓகே, ஸோ இதை ஹை ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் ஹை போச்சா? ஸோ ஹையோட டிவைட் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இப்போ டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். ஹை எவ்வளவு? இருபத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேவா? இருபத்தாறு நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகே, இப்போ நமக்கு என்ன வேல்யூ கிடைச்சிருக்கு? ஜீரோ எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? அதாவது இருபத்தாறு ஜீரோ எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கு. ஸோ இதை கீழே இந்த இடத்துல நம்ம லைன் போட்டுக்கிறோம்.
ஓகே, எண்பத்தி ரெண்டு. சரி, இது வந்து ஒரு ரேஞ்ச். ஸோ இதை நீங்கள் மேனுவலாக கால்குலேஷன் பண்ண வேண்டாம். நம்ம இண்டிகேட்டரில் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய டூலில் எல்லாமே அதுவே வந்து எல்லாமே கால்குலேஷன் பண்ணி அந்த ரேஞ்சஸ் நமக்கு சொல்லும். ஸோ அது எப்படி, அது இல்லாமல் இதில் என்னெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் சிம்பிள். அதாவது ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் நீங்கள் பண்ணும்போது என்னெல்லாம் நம்ம வந்து வச்சு அனலைஸ் பண்ணணும் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம், ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்னெல்லாம் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற டூல் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் இதை ஒன்று ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இது ரெண்டோட ஆவரேஜ் எடுக்கிறோம் நம்ம, ஓகேவா? ஸோ இப்போ இருபத்தாறு எண்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தி ரெண்டு இருபத்தாறு நூற்றி எண்பது, இது ரெண்டுக்குமான ஆவரேஜ் ப்ரைஸ் நம்ம எடுத்தோம்னா ஒரு வேல்யூ கிடைக்கும், சரியா? ஸோ இருபத்தி ஆறு ஜீரோ எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் வந்து இருபத்தாறு நூற்றி எண்பது அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, ஹை வேல்யூ, ஓகேவா? ஸோ இதை ரெண்டாக டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணால் ஒரு வேல்யூ கிடைக்கும். அப்போ முப்பத்தொன்று. ஸோ அது ஃபைவ் மினிட் கேண்டிலோட க்ளோஸ் ப்ரைஸ் இன்னைக்கு நமக்கு கிடைச்சது, ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட க்ளோஸ் ப்ரைஸ் தான் இன்னைக்கு இந்த வேல்யூ கிடைச்சிருக்கு, முப்பத்தொன்று, ஓகேவா? சரி, இது என்ன நமக்கு சொல்ல வருது அப்படின்னா, இப்போ மார்க்கெட் இந்த ஓப்பன் வேல்யூவுக்கு மேலே இருந்தால் அந்த மேலே உள்ள ஹை வேல்யூவை வந்து மார்க்கெட் ரீச் பண்ணும், ஓகேவா? சரி, இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு ஃபைவ் மினிட் கேண்டிலே நமக்கு வந்து இந்த ஹை வேல்யூவை ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா வெயிட் பண்ணி திருப்பி அந்த ஃபைவ் மினிட் கேண்டிலோட க்ளோஸ் ப்ரைஸ் வந்து ஒரு என்ட்ரி கிடைச்சா நம்ம எடுக்கிற மாதிரி. இதை இதை மட்டும் நம்ம வச்சு இந்த என்ட்ரி நம்ம வந்து முடிவு பண்ணல. ஸோ இதுக்கு நம்ம மல்டிபிள் டூல் உள்ள நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது என்னென்ன டூல் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இந்த லைனை எல்லாமே நம்ம டெலீட் பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ லைன் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த டிஃபால்ட்டாக நம்ம இந்த இண்டிகேட்டர் நான் உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அது லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? சரி, ஸோ இங்கே இது நீங்கள் டிஃபால்ட்டாக இதை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நம்ம இப்போ போட்டோம் இல்லையா ஒரு ஜம் ஒரு வேல்யூ ஒரு கால்குலேஷன் போட்டோம்ல, அந்த கால்குலேஷனை இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து லைனாக கொடுத்துரும். நீங்கள் என்ன சார்ட் லோட் பண்ணாலும் அதுக்கு தகுந்த வேல்யூவே இது கொடுத்துரும். ஒரு ஆப்ஷன் சார்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஆப்ஷன் ப்ரைஸ் ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து எடுக்கிறேன், ஏதோ ஒரு ப்ரைஸ் ஆப்ஷன் ப்ரைஸ் எடுக்கிறேன், ஓகேவா? ஸோ அதோட லெவல்ஸ் இது நமக்கு வந்துடும். இப்போ நான் வந்து பேங்க் நிஃப்டி எடுக்கிறேன். ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் எடுத்தேன்னா பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ்க்கான லெவல் வந்துடும். ஸோ இப்போ ஃபியூச்சர் எடுத்தோன்னா ஃபியூச்சரோட லெவல்ஸ் வந்துடும். இப்போ எந்த ஒரு ஸ்கிரிப்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது கிரிப்டோ தவிர, கிரிப்டோ வந்து நமக்கு ஃபைவ் மினிட் கேண்டில் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதோட இது வேற. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, ஸோ இப்படி நம்ம இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எல்லா ட்ரேடிங் எல்லா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணோம்னா கரெக்டான வேல்யூ நமக்கு கிடைக்கும், ஓகேவா? சரி, ஸோ இதில் இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபிஃபனாச்சி ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய பிவோட் பாயிண்ட் நமக்கு லைன் வரும். ஓகேவா? இப்போ நான் ஒன் ஃபஸ்ட்டு இந்த லெவல் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? So first five minute candle, அதாவது ஒரு பதினஞ்சு அஞ்சு நிமிஷம் கேண்டில் க்ளோஸ் நடந்த உடனே நமக்கு இந்த வேல்யூ தெரியும். அதாவது அந்த அஞ்சு நிமிஷம் கேண்டில், அதாவது டே ஒரு நாளுடைய டைம் ஃப்ரேம் எடுத்து பிவோட் பாயிண்ட் கால்குலேஷன் கிடையாது. அஞ்சு நிமிஷம் கேண்டிலோட ஹைலோ க்ளோஸ் எடுத்து பிவோட் பாயிண்ட். ஓகேவா? ஸோ அந்த பிவோட் பாயிண்டோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டிலோட பிவோட் பாயிண்ட். ஸோ அதுக்கு ஒரு R one, R two, R three அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் ஆர் ஒன் அப்படின்னா நூற்றி ஐம்பது, ஆர் டூ அப்படின்னா நூற்றி அறுபத்தெட்டு, இருபத்தாறு நூற்றி அறுபத்தெட்டு. அதே மாதிரி ஆர் த்ரீ அப்படின்னா இருபத்தாறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ இது ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம இந்த லெவலுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டிலோட பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே வரும்போது கீழே S one, S two, S three கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் எஸ் ஒன் பார்த்தோன்னா இருபத்தி ஆறு நூற்றி எட்டு ரூபா அப்படிங்கிறது எஸ் ஒன். எஸ் டூ இருபத்தி ஆறு எண்பத்தி மூணு, அது அந்த இடத்துல தான் நமக்கு இந்த லைன் வந்துடும். ஸோ லோ அப்படிங்கிற ஒரு லெவல் வந்துடும். ஸோ நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டோம் இல்லையா, ஸோ அதோட லெவல் வந்துடும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஃபியூச்சர் எடுத்திருக்கேன் இது வந்து. ஓகேவா? ஸோ அப்போ நிஃப்டியில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா நம்ம போட்ட கால்குலேஷனுக்கு இது மாறுறது மாதிரி இருக்கக்கூடாது, அதனால சொல்ல வந்தேன். ஓகேவா? ஸோ ஜீரோ எண்பத்தி ரெண்டு கரெக்டாக இருக்கா? நம்ம போட்ட ஒரு வேல்யூக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கா? ஓகே. ஸோ அப்போ ஒவ்வொரு அந்த ஃபைவ் மினிட் கேண்டில் எடுத்துட்டு அந்த ஃபைவ் மினிட் கேண்டில் இருக்கக்கூடிய வச்சு நமக்கு வந்து ஒரு பிவோட் பாயிண்ட் வந்துடும். ஓகே, இது ஒரு அனலைஸ். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் மார்க்கெட் ஆன உடனே first five minute candle close வச்சோன்னே நம்ம ரேஞ்ச் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மார்க்கெட் எங்கே இருக்குது, ஆர் ஒன்ல இருக்கா, ஆர் டூவில் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆர் ஒன் அப்படின்னாலே அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி. ஓகேவா? அப்போ திருப்பி அகைன் வந்து நமக்கு வந்து பிவோட் வந்து நமக்கு சப்போர்ட் கிடைச்சா நம்ம எடுக்கலாம். ஓகே, இது நம்மளோட ஒரு டூல். சரி, இந்த ஒரு டூல் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம் மார்க்கெட் வந்து எங்கே நமக்கு வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு ரேஞ்ச் எது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இதில் ஃபிஃபோ ஃபிஃபோ வச்சுருக்கோம். ஃபிபனாச்சி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நேத்திக்கு மார்க்கெட் என்ன ஹை போச்சு என்ன லோ போச்சு, ஓகேவா, அதை வந்து எடுத்துட்டு நமக்கு ஒரு ரேஞ்ச் ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். அந்த ஃபிஃபோ வந்து நமக்கு ட்ரா பண்ணி கொடுத்துரும். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் வந்தோடனே நமக்கு வந்து கொடுத்துரும். அதாவது நேத்திக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே வந்துடும் வச்சுக்கோங்களேன், இந்த லெவல்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதாவது என்னென்னா இப்போ நேத்திக்கு எவ்வளோ ஹை போச்சு, நேற்று எவ்வளோ லோ போச்சு, அந்த ஹையும் லோவையும் எடுத்து ஃபிஃபோட லெவல்ஸ் நமக்கு மார்க் பண்ணும். அப்போ மார்க்கெட் எங்கேருந்து எது ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறது ஃபிஃபோட ஃபிபனாச்சியில் வந்து நான் கூட ரெண்டு மூணு லெவல்ஸ் ஆட் பண்ணிப்பேன். அதாவது என்னன்னா இப்போ லோவை கட் பண்ணி கீழே வருது அப்படின்னா லோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபிஃபோட லெவல்ஸ் எல்லாமே நான் வந்து மைனஸில் கொடுத்துருப்பேன். Zero point minus two three six, zero sorry minus zero point two three six minus zero point three eight two அப்படின்னு நம்ம கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஹையை கட் பண்ணுது அப்படின்னா ஹையை கட் பண்ணும்போது அங்கே வந்து one point two three six one point two three eight அப்படின்னு அந்த லெவல்ஸை நான் மேலே கொடுத்துருப்பேன். ஸோ அப்போ இடையில இருக்கக்கூடிய இந்த மிட்ல இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக அந்த ஃபிபனாச்சியோட லெவல்ஸ் இருக்கும். அதில் வந்து zero point three eight two zero point six one eight எல்லாமே இருக்கும். மைனஸும் ப்ளஸும் மேலே இருக்கும். ஓகேவா? அப்போ ஹை மார்க்கெட், அதாவது இன்னைக்கோட டே லோவை கட் பண்ணும்போது எது ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெட் டேவோட லோவை கட் பண்ணுது, இன்னும் நேற்றுக்குள்ள லோவை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ நேற்று டே லோவை கட் பண்ணும்போது இது எல்லாமே நமக்கு வந்து சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னது, கோல்டன் ரேஷியோ நம்பர் வந்து நிஃப்டி இதில் ஃபிபனாச்சியில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது zero point three eight two, அதே மாதிரி zero point five, zero point six one eight, two three six, இது எல்லாமே வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர். அந்த இடம் வந்து மார்க்கெட் வரும்போது இது ஒரு பர்சன்டேஜ் தானே. ஸோ அந்த இடம் மார்க்கெட் வரும்போது ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஸோ அதை அடிப்படையாக வச்சு நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய இந்த லெவல்ஸ், இந்த டிஃபால்ட்டாக இது வந்து நமக்கு வந்து நேத்திக்குள்ள ஹை லோ வச்சு வந்துடும். ஓகேவா? ஒன்று. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம எடுத்துக்கக்கூடிய இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செஷன், அதாவது ஒரு நீங்கள் என்ன பர்டிகுலர் டைமில் அந்த ஃபிஃபை வச்சு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா செஷன் ஃபிஃப் அப்படின்ட்டு இருக்கும். அதில் டைமிங் வந்து நான் டிஃபால்ட்டாக ஒரு சும்மா ஒரு ஒரு அப்ராக்சிமேட்லியாக நான் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன டைமில் பார்க்கணும், எந்த தேதியில் என்ன டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இன்புட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டைம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டைம்ல இருந்து நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மணிலேருந்து இப்போ காலையில் ஒன்பதே காலில் இருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் மட்டும் தான் நான் வந்து ஃபிஃபோட லெவல் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த லெவல்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். ஒன்பதே காலில் இருந்து ஒரு பதினொன்னே கால் வரைக்கும். ஓகேவா? ஸோ பதினொன்னே கால் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் டைம் பீரியட் வந்துடும் நமக்கு. ஸோ அந்த லெவல்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபிஃப் எங்கே இருக்குது, அதோட லெவல்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இதில் கீழே தெரியும். ஒன்று. ஓகேவா? ஸோ இது ஒரு டூல் இதில் இன்புட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதில் ஐபி ரேஞ்ச் அப்படின்னு கொடுக்குறேன். இனிஷியல் பேலன்ஸ் அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஒன் ஹவர் கால்குலேஷன் தான் வந்து ஐபிங்கிறது இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு half an hour time period எடுத்திருக்கேன். ஸோ அரை மணி நேரம் டைம் பீரியடில் ஐபி அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன். எதுக்காக அப்படின்னா ஒரு ஆப்ஷன் மார்க்கெட் வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமோட கையை கட் பண்ணிட்டு மேலே போகுது, என்னைக்கா ஒரு நாள் தான் அது ப்ராஃபிட் கொடுக்குது நான் பார்த்த லெவலில். ஸோ இந்த half an hour time frame எடுத்து நம்ம பண்ணும்போது அது ப்ராஃபிட் போகும். ஒரு ஹாஃப் அன் ஹவரோடைய லோவுக்கு மேலே மார்க்கெட் இருக்கா, இல்லை லோவுக்கு கீழே இருக்குதா, இல்லைனா ரெண்டுக்கும் அந்த லோ ஹை லோவுக்கு இடையில மார்க்கெட் ட்ராவல் ஆகிட்டு இருக்கா அப்படின்னா அப்போ அந்த சைட்வேஸ் மார்க்கெட் மாதிரி அதை நம்ம வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ஐபியோட லோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதையும் டிஃபால்ட்டாக நீங்கள் ஒன் ஹவர் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். ஐபியோட ரேஞ்ச் நீங்கள் எதை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதில். ஓகேவா? ஸோ அந்த ஐபியோட ரேஞ்ச் இதில் பார்த்தோம்னா ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல் இந்த ஐபிங்கிறது. ஓகே, ஸோ நான் வந்து டிஃபால்ட்டாக இதில் ஒன்பதே காலிலேருந்து ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சு தான் எனக்கு ஐபியாக வேணும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ எது எது வேணுமோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஐபி மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா ஐபியோட ரேஞ்சை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து ஃபிஃபோ நான் இதுக்குள்ளே ஃபிஃபோ வச்சு நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ ஃபிஃபனாச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா pivot point first five minute கேண்டிலோட pivot point எடுத்துக்கலாம். ஸோ மல்டி டைமில் இந்த டூலை நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஸோ அதை நீங்கள் இதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது என்னென்னா கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு டிசிஷன் முடிவு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்ட்ராடே ட்ரேடிங் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம், அதாவது ப்ரீவியஸில் நம்ம கொடுக்கக்கூடிய லெவல்ஸ் அப்படிங்கிறது வேற, ஆனால் இன்ட்ராடே அப்படிங்கும்போது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த டூல் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ இந்த டூல் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். அதுவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து இது வந்து நீங்கள் இது வரைக்கும் இருக்கான்னு தெரியல. நான் வந்து ஆல்ரெடி இதிலெல்லாம் தேடி பார்த்துருப்பேன். இந்த ஃபைவ் மினிட் பிவோட்டு ஃபிபனாச்சி கூட இருந்திருக்கலாம், ஒருவேளை டே ஹை லோ வச்சு கூட இருந்திருக்கலாம். அந்த ஃபைவ் மினிட் ஃபிபனாச்சி இந்த இதெல்லாம் வந்து அதில் இருக்கான்னு தெரியல. ட்ரேடிங் வியூவில் நிறைய இண்டிகேட்டர்ஸில் நான் தேடி பார்த்ததெல்லாம் எனக்கு கிடையாது. ஓகே, ஸோ இதை நம்ம வந்து நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் இதை நான் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ இதில் நான் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த டூல் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும், இந்த ஹை லோ எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ மார்க்கெட் வந்து இந்த இந்த ரேஞ்சுக்கு மேலே அந்த ப்ளூ கலர் லைன்ங்கிறது ரெண்டோட மிட் லைன். அதாவது என்னென்னா ஹை ஒரு லைன், அவ்வளோ ஒரு சம் போட்டு ஹை ஒரு லைன் லோ ஒரு லைன் எடுத்தோம் இல்லையா? ஸோ லோ வந்து நமக்கு வந்து இருபத்தாறு எண்பத்தி ரெண்டு ரூபா வந்தது. ஹை வந்து இருபத்தாறாயிரத்தி எண்பது ரூபா வந்துச்சு. ஓகேவா? நூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. ஸோ அந்த நூற்றி எழுபத்தொம்போது, அதாவது நம்ம வந்து ஒரு ரவுண்ட் நம்பர் மட்டும் எடுத்தோம். அது வந்து எல்லாம் அந்த இதெல்லாம் எடுத்து நம்ம கால்குலேஷன் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கனால அது நூற்றி எழுபத்தொம்போது ரூபா எழுபது விஷா அப்படின்னு அந்த மேலோடைய லைன் வந்துருக்கு. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ மார்க்கெட் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த டே ஹை, அதாவது என்னென்னா அந்த ஐபி ஹை வந்து வந்துடும் நமக்கு. ஓகேவா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து திருப்பி அகைன் வந்துட்டு பிவோட், இது ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட பிவோட் பாயிண்ட். அகைன் மார்க்கெட் வந்து திரும்பி இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் திரும்பி போகுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து ஒரு சின்ன, அப்போ நீங்கள் ஒரு ஆப்ஷனில் இப்போ நம்ம இண்டெக்ஸ் சார்ட் எடுத்திருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு ஆப்ஷன் சார்ட் காமிக்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட்டை வந்து நம்ம வந்து தெளிவாக கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி ஆகணும், எந்த இடத்துல வந்து என்ட்ரியை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் பெரும்பான்மையான நேரங்களில் நான் ஆப்ஷனில் தான் ட்ரேட் பண்ணுறதுனால எனக்கு ஆப்ஷன் வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உதாரணத்துக்கு இருபத்தி ஆறு, சரி இப்போ நம்ம இருபத்தாறு இருபத்தாறாயிரம் எடுத்துக்கோம். சரி சாரி இருபத்தாறாயிரம் புட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க.
ஸோ இருபத்தாறாயிரத்தி ஐம்பது எடுத்துருக்கேன் புட் ஆப்ஷன். அப்போது மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி ஸோ இது ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் இந்த லெவல்ஸ் நமக்கு வரும். ஓகேவா? ஸோ ஒம்பது நாற்பத்தஞ்சு அப்படிங்கும்போது இந்த கேண்டில் நமக்கு வந்துடும். அப்போ ஹை வந்துருச்சு, நமக்கு ஹை லோ வந்துருச்சு. அப்போ மார்க்கெட் நீங்கள் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு பார்க்கும்போது எங்கே இருக்குது? ஐபியோட ஹையில் இருக்குது. அப்போ மார்க்கெட் திருப்பி அகைன் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கோ இல்லைன்னா அந்த பிவோட் பாயிண்ட் நம்ம சென்டர் மிடில் லைன் ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்க. அதாவது அந்த ஹை அந்த லோ அப்படின்னு எடுத்து அதுக்கு மிடில் லைன் கொடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இங்கே பிவோட் பாயிண்டாக நமக்கு வந்துடும். ஸோ பிவோட் பாயிண்ட்டு ப்ளஸ் இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது? ஃபிஃபை நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஃப்ல வந்து zero point six one eight அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக அந்த இடத்துல வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ zero point six one eight அப்படிங்கிறது reversal point. First pivot point அப்படிங்கிறதும் ஐ ஃபைவ் மினிட் கேண்டிலோட பிவோட் பாயிண்ட் அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்ட்டு. இந்த ஹை அப்புறம் வந்து லோ லைனுக்கு மிட் லைன் ஒன்று கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அதுவும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ மார்க்கெட் அகைன் இந்த இடத்துல வந்து திருப்பி நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கேண்டில் நமக்கு வந்து பை என்ட்ரி, உங்கள் அதாவது நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்களோ அதில் ஒரு பை என்ட்ரி கிடச்சிச்சின்னா இங்கே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இதை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது என்னுடைய இது. நான் வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் எடுக்கும்போது எதெல்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். ஓகேவா? ஸோ மார்க்கெட் இந்த இடத்துல திரும்பும். So zero point six one eight அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்ட். ஸோ அந்த இடத்துல நம்மளோட பிவோட் பாயிண்ட் ஃபைவ் மினிட்டோட பிவோட் பாயிண்ட் வந்துடும். மிட் மிடில் ரேஞ்ச், அதாவது இந்த ஹை லோ அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் லைன் எடுத்திருப்பேன். ஸோ அதுவும் இதில் வந்துருது. அப்போ நாற்பத்தேழு ரூபா அப்படிங்கிறது மிடில் லைன், அதாவது நாற்பத்தேழு ரூபா எழுபது பைசா, நாற்பத்தேழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிறது pivot point. Zero point six one eight அப்படிங்கிறது நாற்பத்தாறு ரூபா எண்பத்தெட்டு பைசா. ஸோ எல்லாமே இந்த நாற்பத்தேழு ரூபா அப்படிங்கிறதுலாம் வருது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இடம் நமக்கு வந்து ஒரு ரிவர்சல் பாயிண்ட் ஆச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். மார்க்கெட் மேலே இருக்கிறப்போ இன்கேஸ் மார்க்கெட் கீழே வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் ஓப்பன் ஆகி மார்க்கெட் கீழே வந்துடுச்சு. ஸோ எது வரைக்கும் கீழே வரும்? ஸோ நீங்கள் ஒரு ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு பார்க்குறீங்க. ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு பார்க்கும்போது மார்க்கெட் எங்கே நிற்கி எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் பார்க்குறோம். நம்ம ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு பார்க்கும்போது டே அந்த ரேஞ்ச் லோ இருக்கு பாருங்க. ஸோ லோ கிட்ட நிற்கிது. அதாவது நம்ம ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் எடுத்து அந்த ஜம் ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, ஒரு கால்குலேஷன் பண்ணல மேக்ஸ். ஸோ அந்த இடத்துல லோ இருக்குது பாருங்க. லோ வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ லோ கிட்ட நிற்கிது. அப்போ லோவில் நிற்கும் போது மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும், வெயிட் பண்ணுவோம். இன்கேஸ் மேலே போயிட்டோன்னா நம்ம வந்து இப்போ அதாவது நீங்கள் கால் ஆப்ஷன் எடுக்க போ இப்போ புட் ஆப்ஷன் நீங்கள் எடுக்க போறீங்க, கால் ஆப்ஷன் எடுக்க போறீங்க அப்படின்னா அப்போ புட் ஆப்ஷன் வந்து எங்கே நிற்கிது? கரெக்டாக லோவில் நிற்கிது. அப்போ லோவில் இருந்து அது ரிவர்சல் ஆகலாம். அப்போ நீங்கள் கால் எடுக்கும்போது கால் வந்து கீழே இறங்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பார்த்துக்கணும். இண்டெக்ஸ் நான் வந்து மூணு சார்ட் வச்சு பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இண்டெக்ஸ் பார்ப்பேன், கால் பார்ப்பேன், புட்டு புட் ஆப்ஷன் பார்ப்பேன். ரெண்டு எங்கேருந்து ரிவர்சல் ஆகுது, எது லோவில் நிற்கிது, ஹையில் நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இனி இந்த டூல் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுப்பேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வந்து லிங்க் வந்து நான் எடுத்து ஓகே, ஸோ இந்த லிங்கை வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ நீங்கள் லிங்கை கிளிக் பண்ண உடனே இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது நேராக வந்து இதுக்கு போயிடும். ஓகேவா? ஸோ இண்டிகேட்டரு டேப்புக்கு போயிடுச்சு. ஓகேவா? நான் என்ன கொடுத்துருக்கேன் அதில் எஃப் ரேஞ்ச் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்து உங்களோட சார்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, இந்த இருக்கலாம், இதில் ஆட் டு ஃபேவரேட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா okay, so add to favourite அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இண்டிகேட்டரோட சர்ச் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன இண்டிகேட்டர் இங்கே கொடுத்துருக்கீங்களோ, இந்த பேர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, எஃப் ரேஞ்சுன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த இண்டிகேட்டர் வந்துடும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் இந்த இண்டிகேட்டரை யாரும் யூஸ் பண்ணல. இப்போ தான் நான் இந்த இண்டிகேட்டரை பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுது. ஓகேவா? நான் இப்போ தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ தான் நான் அது வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த இண்டிகேட்டர் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். என்னென்ன டூல் இதில் நம்ம கொடுத்துருக்கோம், என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஸோ எதெல்லாம் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ ஒரு multi time to sorry multi tool வச்சு ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங்கை நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த இண்டிகேட்டர் இங்கே இருக்கும். இன்னொரு இது என்னங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். அங்கே போனீங்க அப்படின்னா இது வந்து நோட் பேடில் இருக்கும் ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ நோட் பேடில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நோட் பேடில் அந்த இது இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி இதில் இந்த லைப்ரரி, அதாவது இப்போ ட்ரேடிங் வியூவில் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர் லைப்ரரி லைப்ரரியில் ஆட்டோமேட்டிக்காக அது இருக்கும். இது இல்லாமல் டெலகிராமுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நாங்கள் நோட் பேடில் போட்டு அதை நான் வந்து பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அங்கேயும் நீங்கள் போனீங்க அப்படின்னா டெலகிராமில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே, அதை நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்து இந்த டூலை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து இருக்க நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறேன். அப்புறம் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.